ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் அடகு நகையை மீட்கிறதுக்கு மூணு மெத்தட்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது ஈஸியாக உங்கள் நகையை பேங்க்கிலேருந்து மீட்க முடியும். அது என்னென்ன மெத்தடுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெத்தட் ஒன்று, லோ இன்கம் வாங்குறவங்க இருப்போம். பேங்க்கில் அடகு வச்சுருக்கேங்க, அந்த நகையை என்னால் மீட்க முடியல, எப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மீட்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கவங்க இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம்பிளாக நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதை போட்டுக்கோங்க. நான் நகை வச்சுருக்க இன்ட்ரெஸ்ட்டை போட்டிருக்கேன். Zero point eight four percentage per month நான் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு லட்ச ரூபாய்க்கு எட்நூற்றி நாற்பது ரூபா பர் மந்த்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும். உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குன்னு அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து இது மாதிரி கேல்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் கேல்குலேட் பண்ணியிருக்கேன்னா அதே மாதிரி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நகை வச்சுருந்தா அதுக்கேற்ற மாதிரி கேல்குலேட் பண்ணுங்கள். நான் அறுபதாயிரம் ரூபாய்க்கு zero point eight four percentage ஐநூற்றி நாலு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வருது பர் மந்த்துக்கு. இது மாதிரி நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம நகைக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு கட்டுறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நகையை வச்சுட்டு வந்துட்டோமா அது மாதத்துக்கு ஒரு முறை கூட இன்ட்ரெஸ்ட் கட்டுறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை ஏலம் போயிடுமே அப்படின்னு சொல்லி ஓடுறது. அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து பர் மந்த்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு கிளியராக கேட்டுன்னு வந்து உங்கள் வீட்டு செலவுலேருந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் கட்டிக்கிட்டு வர பாருங்கள். ஏன்னா வந்து இன்ட்ரெஸ்ட்டு சேராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா ஐநூற்றி நாலு ரூபான்னு சொல்லி உங்கள் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும். அது மாதிரி வரும் பொழுது நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட்டோட ப்ளஸ் அசல் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ட்ரெஸ்ட் எட்நூற்றி நாற்பது ரூபான்னா அதே எட்நூற்றி நாற்பது ரூபாவை அசலாக கட்டுங்க. ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா பர் மந்த்து நீங்கள் கட்டலாம். இதே வந்து ஐநூற்றி நாலு ரூபான்னா ஐநூற்றி நாலு ப்ளஸ் ஐநூற்றி நாலு ஆயிரத்தி இது மாதிரி வந்து நீங்கள் வ அசலும் வட்டியும் கட்டும் பொழுது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். அதே நேரத்தில் அசலில் கம்மியாகிக்கிட்டே வரும். நம்ம நகை வைக்கும் பொழுது பேங்க்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு மூணாயிரரூபா நாலாயிரரூபா இருக்கும். இப்போ நகை விலை ஏறுது இல்லைங்களா, அதனால் பேங்க்லேயும் ஒரு கிராமுக்கு ரேட்டு அதிகப்படுத்தியிருப்பாங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி வட்டியும் அசலும் கட்டும் பொழுது லாஸ்ட்டாக வருஷ கடைசியில் பார்க்கும் பொழுது நீங்கள் கட்டின அமௌண்ட்டு அசல் குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனால எக்ஸஸாக இருக்கும் நகை. அவங்க முப்பதாயிரரூபா கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் நகையுடைய வேல்யூவு வருஷ இறுதியில் நாற்பதாயிரம் ரூபாவாக இருந்துச்சுன்னா மீதி பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸஸாக இருக்கிற நகையை நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இது மாதிரி தான் நான் வந்து வட்டி அசலும் கட்டிக்கிட்டே வரேன். ரெனியூவல் பண்ணும் போகும் பொழுது அதோடைய வேல்யூ பார்க்குறாங்க. நம்ம வச்சதை விட அதிகமாக இருக்கும் பொழுது எக்ஸஸான நகையை நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. அதனால் லோ இன்கம்மாக இருக்கவங்க இது மாதிரி வட்டியும் அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினீங்கன்னா ஒரு ஒரு நகையாக உங்களால் மீட்க முடியும். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு, பேங்க்கில் நீங்கள் அடமானம் வச்சுருக்கீங்க நகையன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்தில் நான் மீட்க போகிறேன் அல்லது ரெண்டு வருஷத்தில் நான் மீட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாம்பிளாக ஒரு எண்பதாயிரத்துக்கு நகை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்தில் மீட்கணுன்னா அந்த எண்பதாயிரத்தை பன்னெண்டால் டிவைட் பண்ணுங்கள். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் இல்லைங்களா, அதனால் பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வரும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதே எண்பதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு நீங்கள் பேங்க்கில் கேட்டுக்குங்க. பாயிண்ட்டு செவன் ஃபைவா பாயிண்ட் எயிட் ஃபைவா அப்படின்னு பார்த்துக்குங்க. நான் எக்ஸாம்பிளாக zero point eight four percentage interest per மந்த்துன்னு வச்சுக்கிட்டா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா மாதம் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இதையும் நம்ம வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்து இந்த அசலோட நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ வருது, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்கள், அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா பர் மந்த்து நம்ம கட்டும் பொழுது இந்த எண்பதாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சிருக்கிற நகையை நம்மளால் வந்து ஒரு வருஷத்தில் வட்டியும் அசலும் கட்டி மீட்க முடியும். நான் வந்து ஒரு வருஷம்னு கோல் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் பன்னெண்டு மாதம்னு போட்டிருக்கேன். இதே நீங்கள் வந்து ரெண்டு வருஷம்னா இருபத்தி நாலு போட்டுக்குங்க, மூணு வருஷம்னா முப்பத்தாறுன்னு நீங்கள் டிவைட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டு வந்து முப்பத்தாறு மாதத்துக்கு இந்த எண்பதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ கட்ட வேண்டியது வரும்னு சொல்லி அந்த அமௌண்ட்டு வரும். ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டையும் நீங்கள் வந்து இது மாதிரி மல்டிபிள் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டு வருமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் மாதம் மாதம் கட்டு வந்தால் ஒரு வருஷத்துலேயோ அல்லது ரெண்டு வருஷத்துலேயோ மூணு வருஷத்துலேயோ உங்கள் அடகு வச்ச நகையை ஈஸியாக மீட்க முடியும். வட்டியும் சேராது, அசலும் சேராது, நம்ம நகையும் சேஃப்டியாக பேங்க்கில் இருக்கும். இது வந்து ரெண்டாவது மெத்தடு. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம நகையை சீக்கிரமாக மீட்கிறதுக்கு. மூணாவது மெத்தடு என்ன மெத்தடுன்னு பார்க்கலாம் வாங்க. மூணாவது மெத்தடு, நான் பேங்க்கு போயிருந்தப்ப ஒரு கஸ்டமர் வந்து இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாதம் மாதம் வட்டியை அவங்க நகைக்கு கட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளாக ஒரு லட்ச ரூபாய் நகைன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எட்நூற்றி நாற்பது ரூபாய் மாதம் மாதம் கட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ வேரியபிள் பேவோ அல்லது போனஸு ஏதோ ஏலச்சீட்டு ஏதோ போட்டிருக்காங்க போல இருக்குது. அந்த அமௌண்ட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு கையில் வச்சுருந்தாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட வச்சுருந்தாங்க. அந்த அமௌண்ட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த நகை வேல்யூ பண்ணுவார் இல்லைங்களா, அவர்கிட்ட போய் அவங்க ந அடகு வச்ச கார்டை கொடுத்து நகையை மீட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பேங்க்கில் ஜுவல்லரி வேல்யூ பண்ணுறவர் இருப்பார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணார், அவங்க நகையை எடுத்துகிட்டு வந்து காட்டினார். அதில் அந்த கஸ்டமர் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஃபுல் நகையும் வேணாம், இந்த வளையலை நான் எடுக்கணும், இந்த மோதிரத்தை நான் எடுக்கணும், இவ்வளோ கட்டணும்னு பாருங்கள் இந்த ரெண்டுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஜுவல்லரி வேல்யூ பண்ணுறவர் வேல்யூ பண்ணி சொன்னார், இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணணும், நாற்பத்தஞ்சாயிரம் பே பண்ணணும், ஐம்பதாயிரம் பே பண்ணணும்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு நகையை மட்டும் ஃபுல் லோனில் இருக்கு இல்லைங்களா, அந்த நகையை விட்டுட்டு அந்த ரெண்டு நகையை மட்டும் அவங்க கட்டி மீட்டாங்க. இது மாதிரி வந்து நீங்கள் கூட மாதம் மாதம் வட்டியை மட்டும் கட்டிக்கிட்டே வந்து உங்கள் கையில் ஒரு வேரியபிள் பேவோ அல்லது ஏலச்சீட்டு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரவுண்டான அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நீங்கள் அடகு வச்சிருக்கிற பேங்க்கில் உங்கள் நகையை எடுத்துகிட்டு எந்த நகை மட்டும் நீங்கள் மீட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நகைக்கு வேல்யூ போட்டு அதை மட்டும் கூட மீட்கலாம். இது மாதிரி வந்து நம்மளுக்கு ரவுண்டான அமௌண்ட் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நகையாக அந்த லோன்லேருந்து மீட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து லோனும் சீக்கிரம் அடைஞ்சிடும். அதே நேரத்தில் ஒவ்வொரு நகையாக நம்ம மீட்டா மாதிரி இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மூணாவது மெத்தடு. இந்த மெத்தடில் தான் அந்த கஸ்டமர் வந்து அவங்க வளையலை மீட்டாங்க. நானும் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த மெத்தட். ஏன்னா வந்து சில பேருக்கு ஒரு நெக்லஸ் மட்டும் அதுலேருந்து எடுக்கணும் அந்த லோன்லன்னு தோணும். ஏன்னா நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகணுமே, ஒரு நகை கூட இல்லையே அப்படின்னு தோணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இது மாதிரி ரவுண்டான அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஜுவல்லரி வேல்யூ பண்ணுறவர்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த நெக்லஸ்க்கு மட்டும் எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள், கட்டி மீட்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை பே பண்ணி நெக்லஸை மட்டும் மீட்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு நகையாக அந்த லோன்லேருந்து ஒன்று ஒன்றா மீட்டோன்னா நம்ம லோனும் க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம நகையும் ஒன்று ஒன்றா மீட்டா மாதிரி இருக்கும். இந்த மூணு மெத்தடில் உங்கள் சேல்ரிக்கு எந்த மெத்தடு சூட்டபுளாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மூணு மெத்தடில் ஒரு மெத்தடாவது உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.